In the name of Allah, the Beneficent, the Merciful.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, ஒன்றுமே நடக்கவில்லை ரொம்ப நாளா. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆன்லைன் புக்கிங். இதில் வரக்கூடிய நன்மை தீமையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாளை தீபாவளி. அனைவரும் குதூகலமாக தீபாவளி கொண்டாட தயாராகி கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைக்கி நிறையா பேருடைய வியாபாரம் ஆன்லைனால் கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வியாபாரம் குறைஞ்சிருச்சு. ஆட்டோ ஸ்டாண்டு கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோவா இருக்காது. வீட்டில் உட்காந்துக்கிட்ட அப்படி பட்டனை தட்டினாங்கன்னா ஆட்டோ வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஆட்டோ வந்துடும் வீட்டு வாசலுக்கு. போயிட்டு வந்துட்டு வீட்டில் சாப்பாடு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. திருப்பி ஒரு பட்டனை தட்ட வேண்டியதுதான், சாப்பாடு வந்துடும் வீட்டுக்கு. வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள், குழந்தைகளுக்கு தேவையான சாக்லேட், எதாக இருந்தாலும் பால் கூட கிடைக்கும் ஆன்லைனில். இப்போ பால் வாங்கிட்டால் மறாவது நாள் கெட்டு போயிடணும்லாம் கிடையாது. அதுக்கு மருந்து போட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட அந்த பால் இருக்கும். பத்து லிட்டர் பாக்கெட்டு, அஞ்சு லிட்டர் பாக்கெட்லாம் வந்துருச்சு. அதை கூட நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். மது கூட புக் பண்ணிக்கலாம். எது எது உங்களுக்கு தேவை, டிவி, அனைத்துமே அனைத்துமே ஆன்லைனில் கிடைக்கும். இதால் என்ன பெரிய நமக்கு ஒரு சௌரியம் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் இதோடைய பாதிப்பு எத்தனை பேரை பாதிக்கிறது. இதை புக் பண்ணி வீட்டில் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு அதில் இருக்குது அப்படின்றதே அவங்க உணரலை. கண்டிப்பாக அது உணரக்கூடிய காலம் வரும். இப்போது சாப்பாடு செய்யணும் அப்படின்னா செய்ய போகிறதில்ல. ஒரு புக் பண்ணால் ஒரு ரெண்டு பேருக்கோ நாலு பேருக்கோ சாப்பாடு வந்துடுது. ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா நாலு பேருக்கு சாப்பாடு புக் பண்ணணுன்னா ஒரு எட்நூறுரூவா. கொஞ்சம் விசேஷமாக புக் பண்ணணுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயை நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நாலு நாளைக்கு சாப்பிடலாம், அஞ்சு நாளைக்கு சாப்பிடலாம்.
ஆனால் அந்த சாப்பாடு எவ்வளோ தரமாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? அவங்க தரமாக தான் செய்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? சரியான பொருட்கள்லாம் அதில் போடுறாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? ரசம் ரசம் வச்சாலும் அதில் அஜினோமோட்டோ இருக்கும், ருசி கூட்டி. அதை போட்டுட்டா பச்சை தண்ணி கூட ஒரு மாதிரியாக டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் யாருக்குமே இன்றைக்கி வீட்டில் சமைக்கிறவங்களுக்கு கூட அது இல்லாமல் சமைக்க தெரியாது. ரசமாக இருந்தாலும் அஜினோமோட்டோ போட்டுருவாங்க, சாம்பாரில் போட்டுருவாங்க, கறி குழம்புல போட்டுருவாங்க. அப்போ ஹோட்டலில் எப்படி செய்வாங்க? சாதாரணமாகவே சில பேர் வந்து ஹோட்டல்னால் முன்னெல்லாம் முன்னெல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ ஹோட்டல் சாப்பாடான்னு. இன்றைக்கி அது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. வீட்டில் உட்காந்துக்கிட்டு புக் பண்ணி, வீட்டில் ஒரு சூடாக இருந்தால் தான் ஒரு நேரத்தில் சாப்பிடுவார். ஆனால் இன்றைக்கி புக் பண்ணி நாலு மணி நேரம் கழித்து காலையில் செஞ்சதை கொண்டு வருவாங்க. ஏன் நேற்று செஞ்சதை கூட சூடு பண்ணி கூட எடுத்துகிட்டு வரலாம்ல? நமக்கு என்ன தெரியுமா? சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு பாக்கெட்டில் காசு இருந்துச்சுன்னா ஒரு பொருள் வாங்கணும், ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா சரி நாளைக்கு பார்த்துக்கிறலான்னு விட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி செல்ஃபோன் இருக்கிறதுனால எதை நினைக்கிறோமோ அதை உடனே செலவு பண்ணுறோம், உடனே செலவு பண்ணுறோம். அதுவும் பணம் தானே, பணம் உங்கள் பணம் தானே. ஆனால் உடனே செலவு பண்ணுறோம். நாளைக்குன்னு தள்ளி போட்டால் கொஞ்சம் அந்த காசில் அதில் மிஞ்சும். ஆனால் இப்போது நமக்கு ஆன்லைனில் இருக்கிறதுனால கூகுள் பேலேருந்து உடனே தட்டிடுறோம். பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பேன்ட்டு உடனே தட்டி விட்டுறோம். அந்த பொருளை நமக்கு நினச்ச உடனே சில பேர் இது ஒரு பழக்கமாக ஆயிடுது அவங்களுக்கு, இது ஒரு போதை பழக்கமாயிருச்சு. ஆன்லைனில் புக் பண்ணுறதுன்றது ஒரு போதை பழக்கம் மாதிரி. இப்போ ரம்மி ஜூது விளையாடுறோம்ல, அது மாதிரி சில நேரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. உட்காந்து அப்படியே தேடுறாங்க. அதாவது என்ன வாங்கணுன்ட்டு அவங்களுக்கு தெரியாது, ஆனால் சும்மா தேடுறது. தேடையில் எதையாவது ஒன்று பார்க்கறது, இது விலை குறைவாக இருக்கே அப்படின்னு நினச்சி அவங்க புக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சராசரியாக கடையில் வாங்கி பயன்படுத்துவதை விட ஆன்லைனில் குறையாக இருந்தாலும் ஒரு ஒரு நேரத்தில் உங்களுக்கு அப்படி நினைப்பீங்க, குறையாக இருக்குது அப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது உங்களை எப்படி உங்களிடமிருந்து பணத்தை பிடுங்குகிறான் என்று உங்களுக்கே தெரிவதில்லை. குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு நாலு சாக்லேட் வாங்கி கொடுத்தா போதும், நீங்கள் அதில் ஒரு பை புக் பண்ணுவீங்க. இப்போ ஒரு ஃபைவ் ஸ்டாரோ ஒரு டைரி மில்கோ ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு புக் பண்ணுறீங்கன்னா, இந்த குர்குரேன்னு சொல்கிறாங்களா, லேஸ் பாக்கெட்டு, இது கூட கிடைக்குது. எல்லாமே கிடை எல்லாமே கிடைக்குது. ஒரு ரூபாய் மிட்டாயிலிருந்து எல்லாம் கிடைக்குது. குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு கூட வாங்கி கொடுப்பீங்க கடையில் வாங்கி கொடுத்தா. ஆனால் இது புக் பண்ணையில் நீங்கள் பாக்கெட் பாக்கெட்டாக புக் பண்ணணும். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புக் பண்ணுறாங்க. புக் பண்ணிவிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க? வச்சு வச்சு சாப்பிடுவாங்களா? ஸ்டாக் இருக்கிறனால அதிகமாக இருக்க சாப்பிடுவாங்க. அதிகமாக சாப்பிட்றதுனால குழந்தைங்களுடைய உடல் பாதிக்கும். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ குழந்தைகளுக்கு இந்த சாக்லேட் அதெல்லாம் இந்த மாதிரி கண்ணு மூடித்தனமாக புக் பண்ணி ஏகப்பட்ட குழந்தைகள் பாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாமல் அதை ஏதோ புக் பண்ணிடுறீங்க. இதை கடையில் வாங்கினாக்கா முந்நூறுரூவா ஆகும், இவன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் தர்றான். ஆனால் கடையில் நம்ம முந்நூறுரூவாய்க்கு வாங்கினா மாதத்துக்கு முந்நூறுரூவாய்க்கு வாங்குவீங்க. ஆனால் இதில் மூணு வாட்டம் வாங்கிடுவீங்க முந்நூறுரூவாய்க்கு மாதத்துக்கு. இது ஒரு போதை பழக்கம் மாதிரி உட்காந்து பண்ணுறாலே எனக்கு தெரிஞ்சாலே எவ்வளோ பேர் இருக்காங்க. இது ஒரு பெருமையாக கருதுறாங்க. நான்லாம் ஆன்லைனில் புக் பண்ணிக்கிடுவேன், எது தேவையோ ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிடுவேன். தேவையில்லாத பொருளை புக் பண்ணி வீ வீட்டில் வச்சுருப்பாங்க பெண்கள். ஆண்களும் அப்படிதான். தேவையில்லாத, அது தேவையே இருக்காது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அது எங்கே இருக்குது அந்த பொருள்னே தெரியாது. ஒரு டாய்ஸ் ஐட்டம் மாதிரி ஒரு தையல் மிஷின் விற்பான், ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. அதை ஆசைப்பட்டு வாங்கி வீட்டில் போட்டுக்கிறது. இது மாதிரி ஏ ஏகப்பட்ட காசை நம்மளுக்கு தெரியாமே நம்மள்ட்ட இருந்து பிடுங்குவான். இதுதான் பாசிசம்னு சொல்லுவது. அதாவது ஒரு தொழிலாளியை ஒரு ஒருத்தனிடமிருந்து பணம் பிடுங்குவது அவனுக்கே தெரியாது. நம்மள்ட்ட இருந்து இவ்வளோ பணம் போகுதே அப்படின்னு அவனுக்கே தெரியாது. அவனுக்கு தெரியாமே அவனை சிறுவ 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 அவன் கருவை அறுக்கிறது. இது உங்கள் ஆசையை தூண்டி. இன்னைக்கு ஜிபே இருக்கிறதுனால தானே நீங்கள் நீங்கள் பணம் வச்சுட்டு செலவு பண்ணுறதுக்கு ஜிபே செலவு பண்ணுறதுக்கு நிறைய செலவாகும் நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா பக்கத்தில் ஒரு சின்ன கடைக்கு போனால் கூட இன்னைக்கு வந்து ஸ்கேன் மாட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னா புக் பண்ணிடுறீங்க. புக் பண்ணால் அந்த காசு அங்கேருந்து போயிடுது. நீங்கள் பொருள் கடல் கடையில் போய் வாங்கணும், மார்க்கெட்டுக்கு போகணுன்னா ரொம்ப லாங்காக இருக்கும், போக மாட்டீங்க, பார்த்துக்கலான்னு விட்டுருவீங்க. அந்த நினைக்கிற நேரம் நமக்கு மாறிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ இந்த பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, அந்த நினைக்கிற நேரத்திலேயே நீங்கள் புக் பண்ணிடுறீங்க. ஆனால் நம்ம போய் இந்த பொருளை நாளைக்கு வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா அது அனாவசியமான பொருளாக இருந்தால் நீங்கள் நாளைக்கு வாங்குறதுக்குள்ளே உங்களுக்கு மனம் மாறிடும். சே, காசு வீணாக போயிருமே. அந்த சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கும். ஆனால் இப்போ சிந்திக்கிறதுக்கே நேரமே இல்லை உங்களுக்கு. உடனடியாக புக் பண்ணுறீங்க. இந்த தீபாவளி காலத்தில், இந்த பண்டிகை காலத்தில் இது போன்ற ஏகப்பட்ட பேர் இதில் நிறைய பொருட்கள் வந்து அவங்களுக்கு புக் பண்ணதுக்கு அப்புறம் ஏன்டா புக் பண்ண, ஏன்னா நீங்கள் அந்த அந்த விஷுவலில் பார்க்கையில் அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட வரையில் அதோடைய தரம் தெரியாது, ஒரு துணியுடைய தரம் தெரியாது. அந்த டிசைன்ஸ் நேராக வந்தோன்னா அது வேற மாதிரி இருக்கும். அந்த துணி பேக்கிங்கோட நீங்கள் விஷுவல்ஸில் பார்க்கையில் அழகாக இருக்கும். ஆனால் உங்கள் கையில் வரையில் அது நல்லா இருக்காது. ரிட்டர்ன் பண்ண முடியாது. ரிட்டர்ன் ப நீங்கள் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு வெறுத்து போயிடுவீங்க. ரிட்டர்ன் போட்டுப்பான், ஆனால் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டான். இதனால் ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க எவ்வளோ பாதிக்கிறாங்க.
அன்னைக்கு ஒரு சின்ன கடை ஒரு ஐயாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ணவங்க இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் ஓடாது. கூட்டம் அலை மோதுதுன்றாங்க. எங்கே மோதுது அலை மோதுது? சிறு சிறு வியாபாரிகள்லாம் கேட்டு பாருங்க, எவ்வளோ வியாபாரம் அவங்களுக்கு பாதிக்குதுன்ட்டு. ஆனால் அது உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லையா? ஆன்லைன்னால உங்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. இது போல் நம்ம வந்து அதை அந்த அந்த பழக்கத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிற வேணும். அது ஒரு போதை பழக்கம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறணும். என்எஸ் கிருஷ்ணன் பாடலில் சொல்லுவார், பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்து இடணும். எண்பது வருஷத்துக்கு முன்ன சொன்னது இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு நடக்குது அது. இது மிகப்பெரிய பொருளாதார உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு இது ஏகப்பட்ட லாஸ் தான் வரும். இதில் எந்த விதமான லாபத்தையும் நீங்கள் அவன்கிட்ட ஒரு எட்நூறுரூவா எட்நூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ஃப்ரீன்னு சொல்லுவான். ஆனால் உங்களை அறியாமல் எவ்வளோ பொருள் வாங்குவீங்க, எவ்வளோ பெரிய பொருள் வீணாக போகும் அதில்னு உங்களுக்கு தெரியாது. வாங்கி கீழே கொட்டுறவங்கெல்லாம் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆசைப்பட்டு வாங்கி கீழே கொட்டுவாங்க, வீணாக போயிடும். அது கம்மியாக இருக்குன்னு ஒரு பொருளை வாங்கிடுறது, அதை பயன்படுத்த முடியாதவங்களுக்கு கீழே போட்டுருவாங்க. ஆகவே இந்த ஆன்லைன் புக்கிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யோசித்து பார்த்து இதிலிருந்து நீங்கள் வந்து விடுபடணும். நான் விடுபடணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு போதை பழக்கம் ஆகிவிட்டது. அதனால் இதிலிருந்து நீங்கள் விடுபடணும். விடுபட்டீங்கன்னா உங்கள் ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் செலவை குறைத்து கொள்ளலாம். தேவையற்ற பொருளை எல்லாம் நீங்கள் புக் பண்ண மாட்டீங்க. ஆகவே இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டால் நம் குடும்பத்துக்கு நன்றாக இருக்கும் என்று கூறி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.